Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அற்புதமான ஒரு பொருளை வச்சு நம்ம ஈஸியாக எப்படி பிரபஞ்ச சக்தியை கிரகிக்கலாம், அதாவது மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ தான். எனக்கெல்லாம் டைமே இல்லைங்க, எனக்கு மெடிடேஷன்லாம் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, எப்படி பண்ணலாம் தெரியல, ஆனால் என்னால் எதையுமே ஈர்க்க முடியல அப்படின்றவங்களுக்கான ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிறேன். இது 100% ரியலாகவே ஒர்க் ஆகும். ஸோ யாருக்கெல்லாம் தேவையோ அவங்கெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணுங்கள். ஸோ அது என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாமா? தர்பை புல். ஸோ இது வந்து என்ன, இந்த தர்பை புல்லில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலே ரொம்ப அற்புதமாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு அருமையான பொருள் பார்த்திங்கன்னா தர்பை புல். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கோவில் கும்பாபிஷேகம், அப்புறம் வந்து யாகம்லாம் வளர்க்குறாங்க இல்லையா? ஸோ ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தர்பை புல். இது மட்டும் இல்லாமல் நல்ல காரியங்கள் மட்டும் இல்லாமல் தவசம் இந்த மாதிரி இறந்தவங்களுக்கும் வந்து இந்த தர்பை புல் வச்சு தான் நம்ம வந்து தவசம் கொடுக்கறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ தர்பை புல் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு எஃபெக்டிவான பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். ஸோ கிரகண காலங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்போம், இந்த சூரிய கிரகணம், சந்திர கிரகணம். அந்த காலத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோவில்லையே வந்து குருக்கள்லாம் இருக்காங்களே, அவங்களாம் வீட்டுக்கே தர்பை புல்லை வந்து வரவங்க கிட்ட கொடுப்பாங்க. ஸோ இதை கொண்டு போயிட்டு வீட்டில் நம்ம அன்றாட பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களையும் இந்த தர்பை புல்லை வந்து உடச்சி போட்டு வச்சாங்கன்னா அந்த தாக்கம் வந்து நம்மளுக்கு வராது, எந்த விதமான நச்சுத்தன்மையும் நம்மளுக்கு வந்து சேராமல் இருக்கும். நெகட்டிவ் வைப்ரேஷன் நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த தர்பை புல்லை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி எல்லா வீட்டுகள்லையும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள் பார்த்திங்கன்னா தர்பை புல் கட்டாயம் இருக்கணும். இப்போ பிராமின்ஸ்லாம் இருக்காங்கன்னா அவங்க வீட்டில் கட்டாயம் வச்சுட்டே இருப்பாங்க. இது நம்மக்கிட்ட வந்து மறைமுகமாக யாரும் வந்து சொல்கிறது கிடையாது. இது ரொம்ப நல்ல விஷயம், வீட்டில் கட்டாயம் வைக்கலாம். இதனால் எந்த விதமான பாதிப்பும் வந்து யாருக்கும் ஏற்படுத்தாது. ஏன்னா பாசிட்டிவ் வைப்ரேஷனை நம்மளுக்கு அந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள். ஸோ இந்த பொருளை வச்சு நம்ம எப்படி நம்மளோட தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஒரு முழு பௌர்ணமி அன்னைக்கு சாயந்தரம் நீங்கள் அன்னைக்கு தேவையானதை நீங்கள் வாங்கிக்கணும். அதாவது நாட்டு மருந்து கடையிலேயே உங்களுக்கு கிடைக்கும் ஒரு தாயத்து தர்பை புல். ஸோ இது ரெண்டும் முக்கியமான விஷயம். இதை வாங்கிட்டு வந்துட்டு ஈவினிங் பூஜை அறையில் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு நீங்கள் நல்லா பூஜை பண்ணிவிட்டு அந்த தர்பை புல்லை வந்து உடைக்கலாம் கூடாது. முழு ஒரு புல்லை எடுத்துட்டு அந்த தாயத்தோட அளவுக்கு நீங்கள் சின்னதாக நல்லா மடிச்சுட்டு, அதாவது ரோல் மாதிரி நல்லா மடிச்சுட்டு அந்த தாயத்துக்குள்ளே போட்டு கொஞ்சமாக விபூதியும் அதுக்குள்ளே போட்டு நல்லா டைட்டாக மூடிட்டு சாமிக்கிட்ட வச்சு உங்களோட தேவைகள் என்ன, வேண்டுதல் என்னன்ட்டு நீங்கள் வேண்டிட்டு அந்த கயிறை வந்து நீங்கள், சில பேர் சிகப்பு கயிறும் கட்டுவீங்க, பிளாக் கயிறும், நீங்கள் உங்களோட சம்பிரதாயம் என்னவோ அந்தபடி நீங்கள் அந்த தாயத்தை வந்து நீங்கள் கழுத்துலேயோ கையிலையோ இடுப்புலையோ நீங்கள் எங்கே வேணாலும் கட்டிக்கலாம். ஸோ இது மூலயமா உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன், அதாவது பிரபஞ்ச ஆற்றலை வந்து உங்களுக்கு நல்லா கிரகிச்சு கொடுக்கும். உங்களோட தேவைகளை உங்களுக்கு உங்கள் கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும். அதாவது வாய்ப்புகள் வந்து நம்ம கிடைக்கும் போதே யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்களா. ஸோ அந்த வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கான ஒரு வேலையை வந்து இந்த தாயத்து கட்டாயம் பண்ணும். ஸோ இதை வந்து மந்திரிச்சு தான் கட்டணும் அப்படிலாம் இல்லை. நீங்கள் மனசார வந்து கடவுளை வேண்டிட்டு நீங்கள் இதுக்காக வேண்டி நீங்கள் பெரிய செலவெல்லாம் இல்லை, ரொம்ப குறைஞ்ச செலவு தான். நீங்கள் வாங்கிட்டு உங்கள் வீட்டில் நீங்களே வந்து செஞ்சுட்டு கட்டிக்கலாம். ஸோ இந்த விஷயம் வந்து பண்ணும்போது எதிர்மறையான எண்ணங்கள் மட்டும் உங்களுக்கு வந்து உருவாகக்கூடாது. அடுத்தவங்களை அழிக்கணும், கெடுக்கணும், இவங்க இது வாங்கணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வேண்டிட்டு இதை கட்டினீங்கன்னா அந்த பாதிப்பு வந்து உங்களை தான் வந்து சேரும். ஸோ நல்ல விஷயங்களுக்கு மட்டும் இந்த விஷயத்தை நீங்கள் யூஸ் பண்ணும்போது ரொம்ப அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எல்லாருமே அவங்களோட தேவைகளை நினச்சி நீங்கள் பூஜை பண்ணி இந்த தாயத்தை நீங்கள் கட்டிக்கலாம். மேக்ஸிமம் ஒரு கயிறு கட்டுறீங்க அப்படின்னா 3 மந்த்ஸ் மட்டும்தான் அது ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் திரும்பவும் அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு தேவையில்லாததை எடுத்து போட்டு திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம அதே தாயத்தை நம்ம ரெடி பண்ணி நம்மளோட தேவையை நம்ம பூர்த்தி ஆனதுக்கப்புறம் திரும்பவும் புதுசாக நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சு இந்த கயிறை வந்து நீங்கள் கட்டிக்கலாம். ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.